அனுஷ்காமொபைல் அந்த அண்ணா சீக்கிரமாக குணமாகி நல்லபடியாக வந்து மறுபடியும் அந்த செட்டில் வந்து நிற்கணும். எல்லாரும் தயவு செஞ்சு பிரார்த்தனை பண்ணிக்காங்க. ஏன்னா அவர் அவர் வந்து அந்த அந்த ஜீவன்களுக்கு தெய்வம் இல்லை அப்படின்னா அப்படியே அந்த ஜீவன்கள்லாம் என்ன ஆகும்னே சொல்ல முடியாது. தயவு செஞ்சு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுங்கள். கடவுள் இறங்கி வந்து வரம் கொடுக்கணும். வாழ்நாள் சாதனையாளர்கள் இவங்கெல்லாம். ஒரு காலத்தில் வந்து நாயை விட கேவலமாக நம்ம நாட்டு மக்களை இங்கிலாந்துக்காரன் நடத்தும் பொழுது மகாத்மா காந்தி, வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் எல்லாம் கொதிச்சு எந்திரிச்சாங்க. இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கொடுமை கொடு எவ்வளோ கொடுமையை அனுபவிக்கிறாங்க இந்த மக்கள் பாவம் அப்படின்னு சொல்லி தான் அவங்கெல்லாம் வந்து தன்னுடைய வாழ்க்கையவே அப்படியே தரமட்டமாக அழித்து ஜெயிலுக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் அவங்க வரலாறுல நாம் படிக்கிறோம். அதே மாதிரி தான் அம்மா செல்லம், அனுஷ்காமொபைல், கிருஷ்ணவேணி, கவா ஃபவுண்டேஷன் அவங்க எல்லாருமே வந்து தங்க தங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ சந்தோஷத்தை இழந்து தான் இந்த ஜீவராசிகளுக்காக அது பண்ணுறாங்க. அது எல்லாருமே பண்ண முடியாது. தயவு செஞ்சு ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்காங்க, அவங்க பைத்தியக்காரங்க இல்லை, எல்லாருமே அதை பண்ண முடியாது. இவங்கெல்லாம் வந்து மகாத்மாக்கள். இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கே சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க, அதில் வந்து நானூறு கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பேப்பரில் போட்டால் தான் அன்னைக்கு இவங்களை போய் தேடி கண்டுபிடிச்சி உலகம் கொண்டாடும். ஆனால் இவங்க இவங்க செய்கிற வாழ்கிற ஒவ்வொரு நாளும் இவங்களுக்கு பெரிய சாதனை செஞ்சிட்ருக்கிறாங்க. தயவு செஞ்சு எல்லாருமே வேண்டிக்காங்க, அந்த அண்ணா மறுபடியும் வரணும். ரொம்ப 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 அந்த ஜீவராசிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படும். அந்த அண்ணா மறுபடியும் வந்தால் தான் அதுங்களுக்கெல்லாம் உயிரே வரும். தயவு செஞ்சு இவரெல்லாம் பெரிய மகாத்மா, இவரெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும். இவங்கெல்லாம் வாழ்க்கையில் பயங்கரமான சந்தோஷத்தை தியாகம் பண்ணி, பயங்கரமான பொருள்லாம் தியாகம் பண்ணி, அவங்க சம்பாதிக்கிறதெல்லாம் தியாகம் பண்ணி தான் இதில் போட்டு அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சாதாரண மனிதர்கள் நிச்சயமாக கிடையாது. எல்லாரும் புரிஞ்சிக்காங்க. எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். நீங்கள் எதுவுமே பண்ணாமையே கூட இருங்க. அவர் நல்லா வரட்டும்னு சொல்லி மனசு இருக்கிறவங்க வேண்டிக்காங்க. இல்லது இல்லது எதுவுமே பண்ணாமையே விட்டுருங்க. ஆனால் இவங்களை யாரும் எதுவும் சொல்லாதீங்க. அவங்கெல்லாம் இல்லை அப்படின்னா நம்மளே அப்படி தானே ஒரு நாள் மகாத்மா நினச்சாரு. இவங்க படிப்பறிவும் இல்லை, கரெக்டாக வாழவும் தெரியல, எப்படி போராடுறதுன்னு தெரில, சட்டம்னா எதுன்னு தெரில, இதுங்க பாட்டுக்கு தெரியுதுங்க, அடித்தா வாங்குதுங்க, உதைச்சாலும் வாங்குதுங்க. குமியை சொ குமியை நம்மளை குமியை வச்சு தான் இங்கிலாந்துக்காரன் குதிரை மேலே வந்து கால் வச்சு ஏறுவானாம். அந்த அளவுக்கு வந்து தெருநாய் விட கேவலமாக மனிதர்கள் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இவங்கெல்லாம் போராட்டத்தில் இறங்குனாங்க. அது மாதிரி தான் இவங்களும் இப்போ இருக்கிற இவங்களும் அது மாதிரி தான் இறங்கியிருக்கிறாங்க. இன்றைக்கி உங்களை எந்த டிவிலேயோ எந்த பேப்பர்லேயோ நியூஸ் பேப்பர்லேயோ பாராட்டுறதில்ல. ஆனால் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக உலகம் இவங்களுக்கு பெரிய, நான் சொன்ன மாதிரி சாகித்ய அகாடமி விருது அப்படின்னு ஒன்று அளவுக்கு பெருசாக இவங்களுக்கு கொடுக்கும். அன்னைக்கு வந்து பேப்பரு, டிவி, இன்னும் உலகமெல்லாம் இருக்கிறதெல்லாம் தேடிட்டு வந்து அன்னைக்கு இவங்களை வந்து ரொம்ப பெருசாக இருப்பாங்க.
கண்டிப்பாக அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய சாதனையெல்லாம் சாதாரணம் இல்லை. நாமெலாம் வந்து நாலு நாய் வளர்த்த முடியல எங்கள் ஊர்லெல்லாம். அப்படியே பேசியே பேசிகிட்டு இருக்கும்போதே உயிர் போயிடணும் அப்படிங்கிற அளவுக்கு பேசி கொண்டு வருவாங்க. ஆனால் அத்தனையும் தாண்டி தானே அவங்க வாழ்கிறாங்க, அத்தனையும் தாண்டுறாங்கல்ல. இவங்க ஒவ்வொருத்தரும் மகாத்மாக்கள் என்னை பொறுத்த வரைக்கும். மற்ற ஜீவராசிகளுக்காக எந்த விதமான பிரதிபலனும் அதுங்க கிட்ட எதிர்பார்க்காம அதுங்க நல்லா இருந்தால் போதும், வயிறார சாப்பிட்டு பாதுகாப்பாக இருந்தால் போதும்னு நினைக்கிற இவங்க மனிதர்களில் இவங்க மனிதர்கள் இல்லை. இவங்கெல்லாம் வானத்துலேருந்து குதித்து வந்த தேவர்கள். இதுங்கெல்லாம் மனுஷ ரூபத்தில் நடமாடிட்டு இருக்குதுங்க. அப்படி வேணால் எடுத்துக்காங்க. தயவு செஞ்சு அந்த அண்ணா நல்லா வரணும் வேண்டிக்காங்க. மனசு இருக்கிறவங்க தயவு செஞ்சு வேண்டிக்காங்க. கடவுளே இறங்கி வந்து கருணை காட்டு, நீ படைத்த உயிர்களுக்கு இவங்க தேவை, கண்டிப்பாக தேவை. தயவு செஞ்சு அந்த அண்ணா நல்லா வரணும் வேண்டிக்கோங்க.